ஒரே கையெழுத்துல நீட் தேர்வு ரத்து செய்யற ரகசியம்லாம் எனக்கு தெரியும்னு சொல்லி ஏமாற்றிட்டு வந்த தமிழக அரசு இப்போ அவங்களோட தோல்வியை ஒத்துக்க முடியாம 7.5% இருந்த இடஒதுக்கீடை 10% மாத்தி தரோம் அப்படின்னு சொல்லி புதுசா ஒரு நாடகம் போட்டுட்டு இருக்கதா கல்வியாளர்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. தமிழக மாணவர்களோட நலன் கருதி முன்னாள் முதலமைச்சரும் அதிமுகவோட பொதுச் செயலாளருமா இருக்கக்கூடிய எடப்பாடி கே பழனிசாமி அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவ இடஒதுக்கீடா 7.5% இந்தியாவுல எந்த மாநிலத்திலுமே இல்லாத அளவுக்கு ஒரு இடஒதுக்கீடு பண்ணி கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம மருத்துவ கல்விக்கான அனைத்து செலவையும் தமிழக அரசை ஏத்துக்கும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வெளியிட்டாரு. ஆனா நீட் தேர்வை ரத்து செய்யறோம் அப்படின்னு சொல்லி 4 வருஷமா ஏமாத்திட்டு வந்த தமிழக அரசு இப்போ ரீசெண்டா நாங்க கையெழுத்து வாங்க போறோம் அப்படின்னு சொல்லி புது டிராமாவை போட்டிருக்காங்க. இது எப்படி இருக்குன்னா, சாக போற நேரத்துல சங்கரா சங்கரான்னு சொல்ற மாதிரி ஆட்சி முடிய போற நேரத்துல புதுசா நான் கையெழுத்து வாங்கி தரேன், 7.5ல இருந்து 10% மாத்துறேன்னு சொல்லி இப்ப ரீசெண்டா கொடுத்த ஒரு பேட்டியில அமைச்சர் மா சுப்பிரமணி தெரிவிச்சிருக்காரு.
இந்த 7.5% என்பது சட்ட ரீதியாக ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒன்று. இந்த 7.5% இன்றைக்கு பலனும் இருக்கிறது என்று.
திமுக ஆட்சிக்கு வந்த உடனே இதை நடைமுறைப்படுத்தியிருந்தா இந்நேரம் சுமார் 600 மாணவர்கள் மருத்துவக் கல்லூரியில சேர்ந்து படிச்சிருப்பாங்க. 2021ல இருந்து 22 வரை தமிழ்நாட்டுல மொத்தம் 7400 மருத்துவ இடங்கள்ல முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி கொண்டு வந்த 7.5% 555 மாணவர்களும், 2022ல இருந்து 23வது கல்வியாண்டுல 584 மாணவர்களும், 23ல இருந்து 24வது கல்வியாண்டுல 622 மாணவர்களும், இது வரைக்கும் மொத்தம் 1761 மாணவர்கள் மருத்துவக் கல்லூரியில சேர்ந்து படிச்சிருக்காங்க. ஆட்சி முடிய போற நேரத்துல 10% இடஒதுக்கீட இன்னைக்கு தரோம்னு சொல்ற திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததுமே அதை நடைமுறைப்படுத்தியிருந்தா கல்வியாண்டு கணக்குப்படி 185, 195, 207 அப்படின்னு ஆக மொத்தம் 587 மாணவர்கள் மருத்துவ கல்வி படிச்சிருப்பாங்க. இதனால திமுக குடும்பத்துல இருக்கக்கூடிய உறுப்பினர்களோட குழந்தைகளுமே கொஞ்சம் பயனடைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். சொந்த கட்சின்னு இருக்க கூட நல்லது செய்யாத கட்சி தான் இந்த திமுக கட்சி. இது மீண்டும் ஒரு முறை நம்ம நாட்டை ஆள வரணுமான்னு நாம தான் யோசிக்கணும்.